எனக்கு 27 வயசாக இருக்கும்போது நான் முத முதலாக பாஸ்டராக ஒரு சபையிலே நியமிக்கப்பட்டேன். அமெரிக்காவில் நான் படித்து முடித்த பிறகு அமெரிக்கா முழுக்க பிரயாணம் பண்ண பாருங்கள். 50 ஸ்டேட்டில் 46 ஸ்டேட்ஸுக்கு போயிருக்கிறேன். போய் பல்வேறு சபைகளில் பிரயாணம் பண்ணேன், பிரசங்கம் பண்ணேன், நல்ல வாய்ப்புகள் இருந்தது, பண்ணேன். எனக்கு அதுதான் பிடிச்சது. பாஸ்டராக இருக்கணும்னு விருப்பம் இல்லை. இப்போ ஒரு சின்ன சபையில் என்ன பாஸ்டராக இருக்க முடியும் கேட்டாங்க. நான் போய் விருந்தாளியாக பிரசங்கம் பண்ண சபையில் கேட்டாங்க. சரின்ட்டு ஒரு வாரம் இருந்து அங்கே யோசித்து பார்த்து ஜெபம் பண்ணி ஒரு முடிவு எடுத்தேன். சரி எடுத்துக்கலாம், பாஸ்டராக இருக்கலாம்னு. 27 வயசு தான் எனக்கு, திருமணம் கூட ஆகலை, பாஸ்டராக இருந்தது கிடையாது. அப்போ தான் படிச்செல்லாம் முடிச்சிருக்கேன், கொஞ்ச நாள் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பாஸ்டரானப்போ சபையில் பிரசங்கம் பண்ணுவேன். சபை மக்களுக்கு பிரசங்கம் பண்ணுறதுன்றது பைபிள் எடுத்து ஒரு சத்தியத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணலாம் கொஞ்சம் ஈஸியாக. ஆனால் மற்றவர்களை ஆதாயப்படுத்த வேணும்னு சொன்னால் வெளியே போய் சில கூட்டங்களில் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தேன். வீடுகளில், கம்பெனிகளில் கூப்பிட்டாங்க. எங்கள் சபை ஆட்கள் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, இங்கே வந்து பிரசங்கம் பண்ணுங்க. சபையில் கேட்டுட்டு அவங்க இவர் வந்து நம்ம கம்பெனியில் வந்து பிரசங்கம் பண்ணால் நல்லா இருக்குமென்னு கூப்பிட்டு போவாங்க, வீடுகளில் கூப்பிட்டு போவாங்க. ஆனால் அங்கே வர்றவங்களாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அவிசுவாசிகளாக இருப்பாங்க. அவர்கள் கர்த்தரை நம்பாதவர்களாக, இதை பற்றி ஒன்றும் தெரியாதவர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு எப்படி சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுறது? அந்த நாடு ரொம்ப வளமான நாடு, அங்கே எல்லாம் இருக்குது, அவங்க எந்த பெரிய தேவையிலும் இல்லை. அவங்களுக்கு வேலை போயிடுச்சு. இப்போ நம்மளுக்கெல்லாம் வேலை போச்சுன்னா உடனே பாஸ்டர்கிட்ட தான் வருவாங்க, ஐயா ஜெபம் பண்ணுங்க வேலை போயிடுச்சுன்னா. அங்கே வேலை போயிடுச்சுன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் லைனில் நின்றுவாங்க. ஏன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா உங்களை இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்க வேலை போன உடனே இது வரைக்கும் கடைசியாக என்ன சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களோ அந்த சம்பளத்தில் பாதி சம்பளத்தை உங்களுக்கு பல மாதங்கள் தருவாங்க, வேலை கிடைக்கிற வரைக்கும் கவர்மெண்ட் தருது. அப்போ வேலை போயிடுச்சுன்னொன்னு அவன் ஜெபம் பண்ணுங்கன்னு வரமாட்டான், நேரம் அங்கே போய் லைனில் நிற்பான். வியாதி என்னொன்னு நல்ல நல்ல ஆஸ்பத்திரி இருக்குது, அங்கே போயிடுறாங்க. அங்கே போனோடனே முக்கால்வாசி வியாதி அவங்க சரி பண்ணிடுறாங்க. ஏதாவது அபூர்வமாக தீராத வியாதிக்கு தான் இவன் கடவுளை அண்டணும். அப்படி கடவுள் வாழ்க்கைக்கே தேவையில்லைன்னு நினைக்கிற ஒரு கூட்டம் அது. எல்லா வாழ்க்கையில் எல்லாம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, நல்ல சிஸ்டம் இருக்குது, நாடு ரொம்ப அருமையாக எங்களுக்கு எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறாங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை, வாழ்நாள் முழுக்க நல்லா வாழ்ந்தெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போ நம்ம போய் பிரசங்கம் பண்ணுறது என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க, நீ என்ன சொல்ல போகிற இயேசுவை பற்றி, நீ அதுவும் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிற, உங்கள் ஊருக்கு வேலை ஒரு வேளை இது செல்லும், நீ போய் உங்கள் ஊரில் பிரசங்கம் பண்ணலாமே, அங்கே நிறைய தேவையில்லை இருக்க மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சுவிசேஷம் தேவை, அவங்களுக்கு ஏதாவது உதவியெல்லாம் தேவைப்படும், எங்களுக்கு என்ன சொல்ல போகிற நீ, எங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சது பாருங்கள். நீ என்ன எனக்கு சொல்லிட முடியும்? கிறிஸ்தவம் எங்களுக்கு தெரியாத கிறிஸ்தவமா, கிறிஸ்தவ நீ எங்களுக்கு இந்தியாவிலேருந்து சொல்ல போறியா, கிறிஸ்தவம் எங்களுக்கு தெரியாததா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இவங்களுக்கு எப்படி சுவிசேஷத்தை சொல்கிறது என்றது எனக்கே புதிராக இருந்தது. அதை ரொம்ப யோசிப்பேன், எப்படி இவங்களை கொண்டு வர்றது வழிக்கு, எப்படி இவங்களை சத்தியத்தை சொல்கிறது. மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயத்தைப்படுத்தி கொண்டாலும் தன்னுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்தினாலும் அவனுக்கு லாபம் என்னன்னு இருக்குது. அதை எடுத்து அப்படியே பிரசங்கம் பண்ண முடியாது.
எல்லாம் இருக்குது உனக்கு, உன் ஆத்மாவை நஷ்டப்படுத்திடாதனா. அவன் ஆத்மானா என்னன்னு கேட்பான் அவன். அது என்னன்னு விளங்காது. அப்போ எப்படி தான் பிரசங்கம் பண்ணுறது இவங்களுக்கு? ஒரு நாள் டிவி ஆன் பண்ண பாருங்கள். ஆன் பண்ண பில்லி கிராம் பிரசங்கம் பண்ணுறார். பில்லி கிராம் ஒரு மிகச்சிறந்த போதகர். இந்த சரித்திரத்திலே நிறைய அவர் மக்களுக்கு போதித்தவர் அவர் தான்றாங்க. பிரசங்கம் பண்ணவர், சுவிசேஷத்தை அறிவித்தவர் அவர் தான்றாங்க. நம்ம சென்னை பட்டணத்துக்கெல்லாம் வந்திருக்கிறார் ஒன்று ரெண்டு தடவை. அவர் பிரசங்கம் பண்ணுறார். ஒரு பெரிய ஸ்டேடியத்தில் நடக்குது மீட்டிங்கு. விளையாட்டு மைதானம் துவங்கி கேலரியெல்லாம் நிரம்பி இருக்குது. ஒரு 50-60,000 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பெரிய பெரும் கூட்டம். அதில் பிரசங்கம் பண்ண எந்திரிச்சார் பாருங்க. எந்திரிச்சு பிரசங்கம் நான் ரொம்ப தீவிரமாக கவனித்தேன். சரி, பிரசங்கம் பண்ண போகிறார், சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண போகிறார். சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுறதுனா நான் என்ன நினச்சேன், எழுந்து பட்டாசு வெடிக்கிற மாதிரி கட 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 கடன்னு இயேசு தான் ஆண்டவர், நம்பு, விசுவாசி ஆ ஊன்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அவர் எந்திரிச்சார். எந்திரிச்சுன்னு சொன்னார், இன்றைக்கு நான் உங்களுக்கு திருமணமும் குடும்ப வாழ்க்கையும் என்பதை குறித்து பிரசங்கம் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. நான் நினச்சேன், என்னது இது, ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி வந்திருக்கிறாங்க, நிறைஞ்சு வழியுது கூட்டம், ஆண்டவர் அறியாதவங்க பலர் வந்திருக்கிறாங்க. சபையில் பிரசங்கம் பண்ண வேண்டியதை கொண்டு வந்து இங்கே பொதுமக்கள் மத்தியில் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, சுவிசேஷ கூட்டத்தில் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்காரு. சபையிலேயே நிறைய பேர் பிரசங்கம் பண்ண மாட்டாங்க இந்த திருமணம் குடும்ப வாழ்க்கையை பற்றி. இவர் வந்து மக்கள் மத்திய, பொதுமக்கள் மத்தியில் பிரசங்கம் பண்ணுறாரு. இது ரெலவெண்ட்டாக, இது வந்து ஏற்றதா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே இருக்குது. திருமணமும் குடும்ப வாழ்க்கையும் என்ன பிரசங்கம் பண்ண போகிறாருன்னு யோசித்து உட்காந்துருக்கிறேன். ஆரம்பித்தார் பாருங்கள், எப்படி அமெரிக்காவில் திருமணங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது, திருமண வாழ்க்கை டிவோர்ஸ் ரேட் அதிகமாகுதுன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அது பிள்ளைகள் கெடுகிறார்கள், அவர்கள் மதுபானத்திற்கும் போதை மருந்துகளுக்கு அடிமைகளாகிறார்கள், அவருடைய வாழ்க்கை பாழாக போகிறது, இவ்வளோ பேர் ஜெயிலில் இருக்கிறாங்க, ஏன்னா இப்படிப்பட்ட புரோக்கன் ஃபேமிலிஸ்லேருந்து வந்தவங்க அப்படின்னு பயங்கரமாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கட கட கடன்னு ஒரு 5-10 நிமிஷம் அந்த நாட்டு பிரச்சனையை சொல்கிறார். திருமணங்கள் சீரழிந்ததன் மூலமாக எப்படி பிள்ளைகள் கெட்டு, குடும்பம் கெட்டு, சமுதாயமே கெட்டு, கிரைமெல்லாம் இன்க்ரீஸ் ஆகி அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது ஏன் இப்படி அப்படிங்கிறத சொல்கிறார். ஏன் திருமணத்தில் வெற்றி பெற முடியல, ஏன் திருமணத்தில் ஒன்றாக சேர்ந்து வாழ முடியல, ரெண்டு பேர் ஏன் ஒன்றா இசைந்து வாழ முடியவில்லை அப்படிங்கிறத சொல்கிறாரு பாருங்க. சொல்லும்போது தான் பாவம் என்கிற சப்ஜெக்டை கொண்டாடுறாரு அப்படியே. அப்போ தான் எனக்கு விளங்குச்சு, ஏ அப்பா சரியான அப்ரோச் தான் இதுன்னு. ஏன் இல்லைன்னா பாவங்கிற காரியம் மனுஷனுக்குள்ளே வந்து பாவம் சுயநலவாதி ஆக்கிடுச்சு மனுஷனை. அவன் அவன் தனக்காக வாழுகிறான். அதனால தான் குடும்பங்களில் சமாதானம் இல்லை. ஏன்னா புருஷனும் மனைவியும் அவர்கள் தங்களுடைய நலனை தான் பார்க்குறாங்க. ஆனால் வேதம் வேற ஒரு விதமான திருமண வாழ்க்கையை குறித்து போதிக்கிறது. தனக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக ஒவ்வொருவரும் வாழுகிற அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை தான் வெற்றி பெறும். அதற்கு முதல்ல கிறிஸ்து உள்ளே வரணும், கிறிஸ்து உங்களை ஆட்கொள்ள வேண்டும், அவருடைய சுவாபம் உங்களுக்கு வரணும், அவருடைய வல்லமை உங்களுக்கு தேவை, அவருடைய வார்த்தையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் மாற்றப்பட வேண்டும், மறுபடியும் பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுக்குறாரு பாருங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் எழுந்து முன்னால் வர்றாங்க, வந்து தங்களை ஒப்பு கொடுக்குறார்கள். அப்போ 27 வயசு அன்றைக்கி ஒரு பெரிய புதையலை கண்டுபிடிச்ச மாதிரி இருந்தது எனக்கு. சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணால் எப்படிங்கிறத நான் கற்றுக்கிட்டேன் அன்றைக்கி. இதுதான் கரெக்டான அப்ரோச். நான் நினச்சேன் திருமண வாழ்க்கைக்கும் சுவிசேஷத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு. கடைசியில் பார்த்தா அப்புறம் தான் எனக்கு விளங்குச்சு, திருமண வாழ்க்கையே சுவிசேஷத்தை குறித்தது. திருமணத்தை கர்த்தர் ஸ்தாபிக்கும் போதே சுவிசேஷத்தை மனசில் வச்சு, இயேசுவை மனசில் வச்சு, சபையை மனசில் வச்சு, மீட்பை மனசில் வச்சு, சிலுவையை மனசில் வச்சு, அவர் அங்கே ரத்தம் சிந்துறத, ஜீவனை கொடுக்கறத, அவருடைய தியாகத்தை மனசில் வச்சு, அவருடைய அன்பு எப்படி வெளிப்படுகிறதுங்கிறத மனசில் வச்சு தான் திருமண வாழ்க்கையை அமைக்கிறார். அதனால தான் விலா எலும்பிலிருந்து எடுத்து உண்டாக்குறாரு. அங்கே விழாவில் குத்துறாங்க அவரை. அந்த மரணத்தின் மூலமாக தான் சபை உண்டாகிறது. இப்போ எனக்கு விளங்க ஆரம்பிச்சது எப்படி சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணணும்னு. நான் நினச்சிட்டு இருந்தேன் திருமணத்துக்கும் சுவிசேஷத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கலாம், ஆனால் இப்படி ஒரு சம்பந்தம் இருக்குன்னு நான் நினைக்கல. திருமணம் சுவிசேஷத்தை விளக்குவதற்காகவே, எடுத்து காட்டுவதற்காகவே, நடைமுறையில் சுவிசேஷத்தை வாழ்ந்து காட்டுவதற்காகவே திருமணம் உண்டாக்கப்பட்டதுங்கிறத எனக்கு தெரியாது. இதுதான் அந்த பெரிய ரகசியம். இந்த ரகசியம் பெரியதுன்றாரு, அதுதான் ரகசியம். என்ன ரகசியம்? திருமணம் கிறிஸ்துவின் அன்பை, நம்முடைய மீட்பை, ரட்சிப்பை, சுவிசேஷத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம கண் முன்னால் நிறுத்துகிறதுக்காக. இன்னைக்கு கம்யூனியனில் பங்கெடுத்தோம் திருவிருந்தில். எதுக்கு? ஒவ்வொரு மாதமும் இதில் பங்கெடுக்கும்போது சில நேரத்தில் ஒரு ஒரு வாரமும் செய்கிறாங்க சில சபைகளில். தன்னுடைய கண்களுக்கு முன்பாக கிறிஸ்துவின் அன்பை, நம்முடைய மீட்பை, நம்ம எவ்வளோ அன்பு கூர்ந்து மீட்டார் என்பதை நம்ம கண்ணுக்கு முன்னால் நிறுத்துறதுக்காக, அதை நம்ம மறக்காமல் இருக்கும்படியாக நான் சொல்கிறேன். திருமணத்தை ஏற்படுத்தி இதை தினந்தோறும் இப்படி வாழ்ந்தால் எப்போவுமே இயேசு கண்ணுக்கு முன்னால் இருப்பார். அவருடைய அன்பு கண்ணுக்கு முன்னால் இருக்கும், அவருடைய தியாகம் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் இருக்கும்னு அப்படி தான் திருமண வாழ்க்கையை ஆரம்பித்து வைத்து விட்டார் கர்த்தர்.